ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக சகோதரர்களே, MALAYALA MANTHRIGA MURAI சார்பாக இந்த வீடியோ பதிப்பில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, கல்வி, குழந்தைகளுக்கு கல்வி சீக்கிரமா கிடைக்கிறதுக்கு என்ன மந்திரங்கிறதா நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் இதோட லிங்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்ப நம்ம வீடியோக்கு போகலாம். நம்ம வந்து இந்த பேரண்ட்ஸுக்கு, அம்மா அப்பாவுக்கு வந்து நம்ம குழந்தைங்க முதல் இடத்துல வரணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஆசை. அப்போ சில குழந்தைகள் நல்லா படிக்கும், சில குழந்தைகள் நல்லா படிச்சுட்டு இருக்கும், அவங்க பின்னீடு படிக்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிரும், அது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் சொல்றாங்க. அப்ப நமக்கு அதுக்கு என்ன பண்ணோம்னா சுலபமா, அதாவது இந்த குழந்தைகளுக்கு காலையிலையும் சாயந்தரம் நிறைய மந்திரம் எல்லாம் ஜெபிச்சுட்டு இருக்க முடியாது. அப்ப சின்ன ஒரு மந்திரம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா போதும். சின்ன மந்திரம் தான். காலையில குளிச்சு முடிச்சு ஒண்ணு சாமி கும்பிடும்போது அந்த மந்திரம் ஒரு ஏழு தடவை சொல்றது. அதே மாதிரி சாயந்தரம் படிக்க போகும்போது ஒரு ஏழு ஏழு தடவை சொன்னாலே இந்த மந்திரம் ஒர்க் ஆயிரும். ஒரே நாளோ ரெண்டு நாளில எல்லாம் இது ஒர்க் ஆகாதுங்க. அது கண்டினியூவா தொடர்ந்து போயிட்டு இருக்கணும். சின்ன மந்திரம் தான், ஏழு தடவை சொல்றதுல தப்பெல்லாம் கிடையாது. அப்ப சரஸ்வதி கடாட்சமா இருக்கும். இப்ப சில குழந்தைகளுக்கு வந்தா டீச்சர் பாடம் எடுக்கும்போது ஒரு தடவை சொன்னாலே அது சீக்கிரம் புரிஞ்சிடும். சில குழந்தைகளுக்கு புரியாது. அதோட என்னன்னா அந்த சரஸ்வதி கடாட்சம் இல்லைன்னு நம்ம சொல்லிக்கலாம். அப்ப நமக்கு சிம்பிளா அந்த மந்திரத்தை அந்த குழந்தைகளுக்கு நீங்களே சொல்லி கொடுத்துக்கலாம். அதுல வேற எது ஒன்றும் பார்க்க வேண்டாம். குழந்தைகள் தானே, குழந்தைகள் மந்திரம் ஜபிக்கும் போது ஒன்றும் பார்க்க வேண்டாம். கொஞ்சம் விருத்தி சுத்தியா செய்தா போதும். அதுக்கு வந்து கண்டிப்பா பலன் கிடைக்கும். அப்போ இந்த அலசதை மாறும். அலசதைன்னா அந்த என்ன சொல்றது, கவனம் இல்லாம இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் மாறி கிடைக்கும். சரஸ்வதியோட மந்திரம் தான். இப்ப மந்திரத்தை சொல்றேன், அதை தயவு செய்து ஒன்று ஒரு நோட் புக்லயோ ஒரு பேப்பர்லயோ எழுதி உங்க குழந்தைகிட்ட படிக்க சொல்லுங்க. மந்திரம் இதுதாங்க. ஓம் ஹ்ரீம் ஐம் சௌம் ஹ்ரீம் சரஸ்வதியே நமஹா. இந்த மந்திரம் தான். மந்திரம் ஒரு தடவை கூட சொல்றேன், நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தா கூட இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க மெசேஜ் அனுப்புங்க. ஓம் ஹ்ரீம் ஐம் சௌம் ஹ்ரீம் சரஸ்வதியே நமஹா. இந்த மந்திரம் மட்டும் போதுங்க. இது கண்டினியூவா தொடர்ந்து சொல்லி வந்தா ஒரு ஏழு முறை போதும். ஒரு வாடெல்லாம் நீங்க சொல்ல சொல்ல வேண்டாம். ஒரு வாடு குழந்தைகிட்ட ஒரு வாடு பண்ணு அப்படி ஒன்றும் வேண்டாம். சிம்பிளா இந்த மந்திரம் ஒரு ஏழு தடவை சொல்லிக்க தம்பின்னா அவங்க சொல்லிக்குவாங்க. சரிங்களா? அப்படி கண்டினியூவா சொல்லி வந்தா கண்டிப்பா அந்த படு படித்தத்துல அந்த கல்வி ரொம்ப ரொம்ப மாற்றங்கள் இருக்கும், நல்ல நிலையா வருவாங்க.